வழங்க இருக்கின்ற வள்ளல் பெருமக்கள் உடனடியாக விழா மேடைக்கு அழைக்கின்றோம். பந்தயம் முடிந்த நிமிடமாக, பந்தயம் முடிந்த மறு நிமிடம் பரிசு வழங்கணும். நம்மளுடைய அம்பல விநாயகர் இருசக்கர வாகனம் மாடுகளுக்கு இடையூறு செய்யக்கூடாது. 21 வண்டி அவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது.
பழம்பெரும் சாரதி.
இந்த பந்தய விழாவுக்கு உடனே பரிசு வழங்கணும் நமது ஸ்ரீ அம்பல விநாயகர் ஆலயத்தின் முன்பாக. இந்த பந்தய விழாவிற்காக முன்னிலை பொறுப்பு, தலைமை பொறுப்பு, பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள், பந்தய மாட்டினுடைய உரிமையாளர்கள், பந்தய மாட்டின் சாரதி, உதவி சாரதி அவர்கள். கமிட்டி எப்ப சொல்லுதோ பந்தயம் விடணும். இப்பதான் சீட்டு வாங்கி வந்துகிட்டு இருக்காங்க. அற்புதமான மாடுகள், பல்வேறு காளைகள், சிறந்த ஒரு சாரதி, சிறந்த உதவி சாரதி.
மாடு விசாரிச்சு மாடு அனல் பறக்குது, அனல் பறக்குறியா?
21 வண்டி
21
இரண்டாவதாக திருப்புரணிக்காடு.
ஈச்சங்குடி அம்பல விநாயகர் திருவேங்கட ஆலயத்தில் அற்புதமான மாடுகள் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்பொழுது இரண்டாவதாக புண்ணியவயல் பஞ்சுமிழ் முருகன் நினைவாக திருப்புரணிக்காடு வீரனார் காளியம்மன்.
21 வண்டி.
அடாடாடாராய்.
இரண்டாவது பந்தயம் துவங்கி போய் கொண்டிருக்கின்றது. வந்த மறு நிமிடமே பரிசு வழங்கணும்.
கவனம், 21 வண்டிகள். தற்பொழுது மூன்றாவதாக தொண்டைமான் ஏந்தலா வேதியங்குடியா. அனல் பறக்குது. மொத்தம் 21 வண்டிகள். முதமாடு மாவடு குறிச்சி மகாமாரியம்மன்,
நம்ம பந்தய விழாவிற்காக பரிசுகளை வாரி வழங்க இருக்கின்ற வள்ளல் பெருமக்கள் உடனே
கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் துணை, கழனிவாசல் VKK டிராவல் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பாலா.
விழாமடைக்கு வாங்கப்பா. பரிசு அந்தந்த பொற்கரங்களால் வழங்கப்படும். யார் பரிசு வழங்குறீங்களோ அவங்களுடைய பொற்கரங்களால் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு பரிசு வழங்கணும். உடனே பரிசு வழங்குறவங்க
தற்பொழுது இரண்டாவதாக
கூடாது,
வெற்றி பெற்ற மாடுகள் உடனே பரிசு வழங்கி அவங்களை வெளியில அனுப்பணும்.
மூன்றாவதாக தொண்டைமானேந்தல்,
வழங்குறவங்க சீக்கிரம் வாங்க, பரிசு கவர் போட்டுருக்கணும்.
நான்காவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM Pillar Vallambakadu Kaderi Ambal.
பரிசு வழங்குறது உங்களுடைய பொற்கரங்களால் பரிசு வழங்கப்படும்.
இரண்டாவது சுற்றுல 21 வண்டி வருது.
பெரிய மாடு, பரிசான மாடு,
தொண்டைமானே வளைவு வளைவு ஜெயராமா கவனா கவனா. தற்பொழுது முதலாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன். இரண்டாவதாக கழனிவாசல் VKT travel கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் மாவடுகுறிச்சி மகாமாரியம்மன். மூன்றாவதாக வேதியங்குடி கூத்த பெருமாள். சார் கார் கவனம். நான்காவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar காரே இளையராஜானே கவனா. தற்பொழுது ஐந்தாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
ரெண்டே விட்றியா? ரெண்டே
நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாடு இரண்டாவது சுற்றிலேயே 21 வண்டிகள்.
ஓட்டு ஓட்டு ஓட்டி ஓட்டி லைட்டாக ஓட்டி விடுவேன்.
முதமாடு தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா
லைட்டாக ஓட்டி விடு, ஓட்டி விடு, விடு விடு. இதே வரிசையாக விட்டுரு, மூணே விட்டுரு. அப்படியே விடு, அப்படியே விடு. ஓட்டு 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 ஓட்டு.
மாவடு குறிச்சி மகாமாரியம்மன். தற்பொழுது மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
அப்படியே ரைட்டு போ உனக்கு. விடு, ஆட விடு
நான்காவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Konnakkadu Kaderi Ambal.
விடு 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 விடு. ஓட்டு, கொஞ்சம் ஓட்டிக்க, கொஞ்சம் ஓட்டிக்க.
ஐந்தாவதாக கிழக்கமங்கல மேல்வாடி ஐயனார் பஞ்சாடுவையில் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்ஷன் கலை அரசு. திருநெல்லி வயலா தொண்டைமானேந்தலா
ஓட்டி ஓட்டி
ரமணா
ஜெயராமனா முருகேசனா.
ஓட்டு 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 ஓட்டு. அப்படியே விடு, அப்படியே விடு, கொஞ்சம் விடு.
எல்லா மட்டும் காமிச்சிட முடியா?
ஆ விடு, அப்படியே விடு, வரிசையாக விடு, வரிசையாக விடு.
திருநெல்லி வயலா தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலாவா.
ஆ விடு விடு விடு. ஓய் விடு, சரியா. ஓய் வரல, பொறுப்பு. விடு, முனை விடு, முனை விடு.
ஏன்னா உன்ன காமிச்சோம்னா கோவையில சடக்கு முடியாது.
ஓட்டு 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 ஓட்டு.
அந்த லெஃப்ட் போ, லெஃப்ட் போ. ஓட்டு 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 ஓடி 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 மாமாடு பேர், மாமாடு பேர், மாமாடு பேர்.
இப்போ கூட நல்லா கம்பா கீழே வர.
ஓடி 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 ஓடி. இன்னும் கேட்கல. ஆ திருநாநகர் ரெண்டாவது என்னமா
ஓ மொதல் மாடு மறைக்க விடுது.
நான்காவதாக கலக்கமங்கலம், ஐந்தாவதாக சிலாங்கரி. சாரதிகள் மாடு கவனமாக இருங்க. முதலாவதாக திருநெல்லி வயல்.
முடியாது, மாற முடியாதா?
இடம் கிடைக்கும் ஓடிடு.
முடியாது.
முதலாவது திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi அம்பாள். இரண்டாவதாக வடமேல்குடி ராவணன் குரு பட்டி சரவணன் செல்வா பிரதர். மாடு நல்லா வெறுத்து ஓட்டிக்கங்க, ரோடு இருக்கு, கவனம், யாரும் அடைச்சுக்கிறாதீங்க.
திரும்பிடாவது ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு அழுத்தி அழுத்திடு.
மூன்றாவதாக அரியமரக்காடு, நான்காவதாக கலக்க மங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டார் வயல்
அடங்கிடுவான்.
ஏற்றி ஏற்றிடு
லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்ஷன் கலையரசு.
ஏற்றிடு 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 ஏற்றி
ஆடு மாடு
ஓடு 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 ஓடு. கொஞ்சம் ஓடிக்க, கொஞ்சம் தம்பி, கொஞ்சம் ஓடிக்கடா தம்பி, கொஞ்சம் ஓடிக்க, கொஞ்சம் ஓடிக்க.
முதல்ல மாதிரியே ஓரங்கடிங்க அப்பா, பச்சை கொடி வரும்போது மாட்டையில ஒளிஞ்சோடுங்கய்யா. என்ன இப்படி வர்றீங்க எல்லாம்? மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல், இரண்டாவதாக மணமேல்குடி, மூன்றாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர்ஸ், நான்காவதாக கலக்கமங்கலம்.
அப்படியே சென்ட்ரா போ, சென்ட்ரா போ, சென்ட்ரா போ, சென்ட்ரா போ, சென்ட்ரா போ.
பச்சை கொடியா மாட்டை வரிசை கட்டி போங்கப்பா.
இது கரெக்டாக சுற்றிரு.
சுத்திரவா?
ஆ கண்டிப்பாக சுற்றிரு, கண்டிப்பாக சுற்றிரு. கொஞ்சம் அட்வான்ஸாக போய் சுற்றும் போது சுற்றிரு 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 சுற்றிரு. கொஞ்சம் முன்னாடி போய் சுற்றிரு.
நீங்க அந்த பக்கம் நில்லு, அந்த பக்கம் நில்லுங்க, அந்த பக்கம் நில்லு. எல்லாம் ஒரே பக்கம் நிக்காங்க.
அண்ணே கரெக்டாக கொடிண்ணே, கொடி கொடுங்க. ஏ கொடி கொடு, ஏய் கொடி கொடியா? எங்கே போய் நிற்கிறாரு? கொடி கொடுக்காரு, கொடி கொடுக்காரு. ஓரமாக போய் நிற்கிறாரு. ஓடு ஓடு ஓடு.
இங்க பார்த்தே முன்னால சம்பவத்தை நம்ம தானே மாட்டிக்கிட்டோம்.
ஐயோ ஐயோ,
காரை ஓரம் கட்டுங்க அண்ணே, எட்டிரச ஓரம் கட்டுங்க. கார் வந்துருச்சு, காரை ஓரம் கட்டுங்க.
பைக் இப்போ பைக் எதுக்குள்ள வந்து நிற்கிறாப்புல? மாட்டினாப்புல. பைக் காலி.
அவ்வளவுதான் போயிருச்சு அம்பலம், வரிசையா போகுது. போட்டோம்.
மொத மாடை விட்டுறவா?
ஆ விடு விடு.
தற்பொழுது முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PF pillar.
இது உடஞ்சி போச்சா மோத்தாடி?
ஐயோ
முதமாடு தனியா. இரண்டாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
ஐயோ மோத்தாடி உடஞ்சிருச்சா?
தற்பொழுது மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
ஐயா அந்த மாடை எடுப்போம், அந்த மாடை எடுப்போம். தனியாக மோத்தாடி இருக்கு.
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி சின்னையா கோனார்.
வர்றேன் வர்றேன் வர்றேன். அதுதான் வர்றேன்.
ஓடு ஓடு ஓடு
கேமரா தூக்கி, கேமரா தூக்கி.
ஓடு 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 ஓடு.
ஒரு மாடு நகத்தடி புரியல, ஒரு மாடு வருது புரியல.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PF pillar.
வல்லம்பகாடு காடேரி வருகின்ற சாரதி முருகேசன் சரவணன்.
ஓடு ஓடு.
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
அதான் அதோட தான் அது.
கண்ண பையன் அந்த மாட்டே ஓட்டுறான் இறங்கி.
காளியம்மன். அண்ணே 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 வாடி வச்சிடணும்.
தீபம் பிடிச்சாயா? ஓடு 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 ஓடு. அவன் பிடிச்சான், தீபம் பிடிச்சான். ஓடு ஓடு ஓடு. ஒரு மொத மாடு போட்டியா இருக்கு. ஆமாம், அப்படி சென்டர் போ, சென்டர் போ, சென்டர் போ.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி.எம்.
ஓட்டு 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 ஓட்டு
பில்லர் வல்லம்பகாடு காடேரி அம்பாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகாராணி அர்ச்சிகா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
மூன்றாவதாக கலக்கமங்கலமா மணமேல்குடியா ரஞ்சிதா சுப்பையாவா. மீண்டும் மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரு சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி மாங்குடி சின்னையா சோனா நினைவாக தர்சன் கலை அரசி.
ஓட்டு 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 ஓடு.
எப்பா பைக்கு பின்னாடி யாரும் இடையூறு பண்ணாது வாங்க. மாடு வந்து சேருது. அஞ்சாம் மாடு வந்துட்டா போலாம். மாடு சேருது முன்னாடி வாங்க. ஐயா ஓரமான பாட்டுங்க பைக்கு. ஐயா பால் கொண்டு வருவாங்க. கொட்டையில பொங்கி அவரேனா
மொத மாடு தனியாக போயிச்சா? ஓடு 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 ஓடு
தப்பிச்சா. மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி.எம்.
ஓட்டு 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 ஓடு.
பில்லர் வல்லம்பகாடு காட்டேரி அம்பாள்.
வாணே,
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்ச்சிகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரு சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
நீ போயிருந்தேன்.
நான்காவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலை அரசி.
ஓடு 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 ஓடு
மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி.எம். பில்லர் வல்லம்பகாடு காடேரி அம்பாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரு சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
ஓடு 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 ஓட்டு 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 ஓடு.
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி.
தற்பொழுது ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பாலா.
ஓட்டு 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 ஓட்டு.
ஆறாவதாக ராயன் வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி
தூரம் இருக்கா? எடுத்துகிட்டு வரலாமா?
ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு.
அவன் நான் 4 4 5 எடுத்துகிட்டு போ. தூரம் இருக்குல்ல? இல்லை அது
வந்துகிட்டே இருக்கட்டு பைக்கு, அவ்வளவுதான். மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM Pillar Ravanan group Sakthi Saravanan Selva brother. நான்காவதாக மாங்குடி சின்னையா போன நினைவாக தர்சன் கலையரசி கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா.
ஓட்டு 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 பாட்டு இரு. ஓட்டு அடிக்கிற வரியா? ஓட்டு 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 போய் போய் மொதல் மாடு போய்.
தற்பொழுது இரண்டாவதாக விலாசனி காளியம்மன்
ஆலயத்தின் முன்பாக பரிசளிப்பு விழா நடைபெறும்.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
துணைமுடியத்தை தாண்டி வந்து கொண்டிருக்கின்றது.
நான்காவதாக தற்பொழுது ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி. ஐந்தாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார்.
கடற்கரையில ஓரமா இருங்கப்பா, மாடு ரொம்ப போராட்டமா வருது, எல்லாம் சேர்ந்து வருது. ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றது.
முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM பில்லர்.
எல்கையில கவனம், எந்த மாடு முன்னேன்னு பாத்துக்கணும். எல்கையில மாடு வரும்போது கொஞ்சம் தள்ளி பிடிக்க, அகனே வச்சு பிடிக்காம மாட்டை எழுதி
காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Katteri Ambal.
ஓட்டு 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 ஓட்டு. ஆமாம் ஆமாம்.
சார குறைச்சிக்கங்க. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா.
ஆ போ போ. விடு விடு விடு.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
மாடு பட்டமடை முக்க வந்துருச்சுப்பா.
ஓட்டு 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 ஓட்டு.
மீண்டும்
எழுகோட்டில் மாடை தள்ளி பிடிங்க. அங்கனே வச்சு பிடிக்க கூட அடுத்த மாடு பின்னாடி வந்து பாருங்க.
கால் அடிபடி போச்சு மூணாம் மாடு.
சின்ன மாட்டுல இரண்டாவது செட்டு.
போ முத மாடு போ, முத மாடு போ, முத மாடு போ. ஆஹா ரஞ்சித்து
பரிசு வழங்கணும்.
ஓடு ஓடு. இந்த இடமே டேஞ்சராக. ஐயோ இங்கே ஏ
உடனே விழா மேடைக்கு வாங்க. கவர் போட்டு விட்டுருக்காங்க.
ஓடு ஓடு. முத மாடு போயிரு, முத மாடு.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM பிள்ளர்.
அப்படியே அப்படியே போ, அப்படியே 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 போ, அப்படி சொல்லுவா போ.
வெளியால் முடியாத நின்னுக்கங்க, மாட்டை ஏத்தி விட்டீங்கன்னா நின்னுக்கிறீங்க. இங்க வாரியா 60லயும் ஓட்டத்தை ஓட்டு பாரு. கார் ஓட்டு, கார் ஓட்டு, கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா. இதாயா ஓட்டு. முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar. Vallambakadu Kaderi Ambal. மொதமாடு திருநெல்லி வயல் குறைச்சிக்க. முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal அவர்களுடைய மாடு.
மாடை தள்ளி பிடிங்கப்பா.
மாடு தனியா மாவிலங்காவையில் முருகேசன் ஓட்டுற மாடு.
அற்புதமான ஓட்டு. முருகேசன் நெம்பலிக்காடு சிலம்பரசன் மாடு வருது.
அண்ணே தள்ளு.
விலை நின்னுங்க. மாட்டை இழுத்துங்க, தனியை பிடிக்கணும். ஓரம் ஓரம்.
ஏய் ஏய்.
அற்புதமான ஓட்டியா. விலை நின்னுங்க, மாடு வருது. மாட்டுக்கு இடையூறு கொடுக்காதீங்க.